இந்த மாங்காவை கொஞ்சம் பெத்த போட்டு மாங்காய் பெத்த இல்லையா எப்ப மாங்காய் பெத்த போடு தேங்காய் பத்த போடு ஒரு ஆம்பளை எந்த வேலை வைக்கணும் ஒரு விவசாயம் இல்லாமல் போயிடுச்சு உனக்கு இதெல்லாம் செஞ்சா என் கௌரவம்னா எது எது நான் செய்யணுமோ தான் செய்ய முடியும் கண்டதால செய்ய முடியாது நமக்கு இல்லடா இந்த மாங்காய் வெத்த போடுறது பக்கத்து பக்கத்தூட்டு மஞ்சு கொடுத்தது அக்கா கொஞ்சம் பெத்த போட்டு நீ போட்டா போடு பழகிட்டி போய் எனக்கு மஞ்சள் சொல்லக்கூடாதா நீ மஞ்சுன்னு சொல்லியிருந்தா இவ்வளவு பேச்சு இருக்கா அதெல்லாம் ஒரு ஆம்புலன் செய்யுற வேலை தான் எதுவுமே தப்பு கிடையாதுமா இது முதல்ல நீ சொல்லிருக்கலாம்ல எங்க கூட வந்தமாங்க பத்திய பக்கத்தோட்ட மஞ்சள் எங்கடா கொடுத்தது நான் தான் அப்படி சொல்லி உங்கள்கிட்ட வேலை வாங்குறேன் பிக்காளி பாயில் பொண்ணு கொடுத்ததுன்னு சொன்னவனே எப்படி வயிறாம்பாரு இப்படி தான் சொல்லி இவங்ககிட்ட இனிமேல் வேலை வாங்கணும் எப்படி நம்ம சாமத்தியம்